Bharatiya Janata கட்சி தான் மிகப்பெரிய சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி என்பதில் யாருக்கு எந்த கருத்து முதலும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்தாலும் அது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெஜாரிட்டியான அரசாங்கம் இல்லை. ஜல்சக்திங்கிறது ஒரு திட்டம், 2 லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்திருக்கிறது அரசாங்கம். இப்ப என்ன செய்ய போறாங்க பாரதிய ஜனதா கட்சி? அப்ப இது ஒரு முக்கியமான ஒரு ட்விஸ்ட். அவர் மகனை முதல்வராக பதவியேற்றுவிட்டு அவர் கேபினெட்ல வரமாட்டார்னு இப்ப எந்த உத்தரவாதம் இல்லை. சந்திரபாபு நாயுடு நம்பர் 2 கேட்கிறார். அப்ப அமித்ஷாவுடைய இடம் 10 வருட காலங்களில் 5 முறை இங்கேயும் எங்கேயும் போனவர் தான் nitishkumar. இப்ப நீங்க நம்பிக்கைக்குரிய 2 பேரை சேர்த்து நீங்க ஆட்சி அமைக்கல, நம்ப முடியாத 2 பேர், அரசியல்ல வந்து கொட்டை போட்ட 2 பேர். மைனாரிட்டி கவர்மெண்டை எப்படி நடத்த வேண்டும் என்று மன்மோகன் சிங்கிடமிருந்து இப்ப மோடி கத்துக்கணும். இப்போ ஒரு கைகட்டப்பட்ட ஒரு பொம்மையாட்சியை நீங்கள் செய்யணும், அதுக்கு மோடி தயாராங்கிறது தான் என்னுடைய கேள்வி. மோடி RSS உடைய ஆள் தான். மைனாரிட்டி கவர்மெண்டை எப்படி நடத்த வேண்டும் என்று மன்மோகன் சிங்கிடமிருந்து இப்ப மோடி கத்துக்கணும்.
Reflect voice நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் திரு pudhumadam haleem அவர்கள் இருக்காங்க. அவங்கள தான் பேச போறோம். வணக்கம்.
வணக்கம்.
chandrababunaidu, nitishkumar இவர்கள் ரெண்டு பேரும் ஏன் ஒரு கேம் சேஞ்சரா இந்த பர்டிகுலர் NDA கவர்மெண்ட்ல ஏன் ஒரு கேம் சேஞ்சரா இருப்பாங்கன்னு எல்லாரையும் ப்ரெடிக்ட் பண்றாங்க? அண்ட் அதுக்கான காரணம்
ஒரு விஷயம் நல்லா புரிந்து கொள்ளுங்கள், மோடி தான் ஆட்சி அமைக்க போகிறார், NDA government தான் ஆட்சி அமைக்க போகுது, அதுல மாற்றமே இல்லை.
அதுல சந்தேகம்
நான் ஏன் இதை உறுதியாக சொல்கிறேன் என்றால், இந்த இந்தியா கூட்டணியுடைய அந்த கூட்டத்தின் வெளியே வந்து பேசிய அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் கார்கே சொன்ன விஷயம் அதுதான். We are waiting and வாட்சிங். நாங்கள் வந்து இப்பொழுது மீன் பிடிக்க தயாராக இல்லை, நாங்கள் காத்திருக்கிறோம், என்ன நடக்குது என்பதை பார்க்கிறோம். கண்டிப்பாக நிச்சயமாக இந்த காட்சிகள் மாறும். ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்து என்னென்ன நடக்குங்கிறது எங்களுக்கு தெரியும், அதனால் நாங்கள் எந்த முயற்சியும் எடுக்க போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டேன். இதுல இருந்து என்னன்னா, கண்டிப்பா NDA கூட்டணி தான் ஆட்சி அமைக்க போது, வருவதில் யாருக்கும் எந்த சிக்கலும் இல்லை. இன்னொன்று, பாரதிய ஜனதா கட்சி தான் மிகப்பெரிய சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி என்பதில் யாருக்கு எந்த கருத்து முதலும் இல்லை, மாறுபட்ட கருத்தும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் தேர்தலுக்கு முன்பாகவே அவர்கள் தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி வருவார்கள் என்று எதிர்பார்த்தோம். பிரச்சனை என்ன? மெஜாரிட்டி.
மெஜாரிட்டி.
அங்கதான் சறுக்கி இருக்காங்க. மெஜாரிட்டி இப்பொழுது மெஜாரிட்டியாக இருந்திருந்தால் எப்படி கோலாகலமாக இன்னைக்கு பதவியேற்றிருப்பார்கள்னு தெரியும். மைனாரிட்டி கவர்மெண்ட் ஒரு 32 எம்பிக்கள் குறைவாக இருக்கிறார்கள். இப்ப இந்த இடத்துலதான் வந்து nitishkumar உக்கும் சந்திரபாபு நாயுடு ரோல் முக்கியமாகப்பட்டது. 2 பேருமே ஆல்மோஸ்ட் அரசியலை விட்டு விலகி விடுவார்கள் என்று பேசப்பட்டது.
nitishkumar வந்து அவர் அரசியலை விட்டே ஒதுக்கிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க பீகார்ல. சந்திரபாபு நாயுடு ஆல்மோஸ்ட் ஒதுங்கிட்டார். இன்னைக்கு மீண்டும் ஒரு ரெண்டாவது இன்னிங்ஸ் விளையாடுறாங்க. அது ஒன்று. நீங்க கேட்டீங்க அவரோட ரோல் என்ன அப்படின்னு. கையில 16 எம்பிக்களை இவர் வச்சிருக்காரு, 12 எம்பிக்களை வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 28 எம்பிக்களுடைய ரோல் முக்கியமானது. அவர்களுக்கான ஒரு துருப்பு சீட்டு இப்ப அவங்கள்ட்ட தான் இருக்கு. அப்ப பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்தாலும் அது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெஜாரிட்டியான அரசாங்கம் இல்லை. இவர்களுடைய ஆதரவோடு அமைக்கின்ற ஒரு மைனாரிட்டி அரசாங்கம்.
கண்டிப்பா.
இப்போ அதனால ஆப்வியஸ்லி சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்குமான அந்த ரோல் என்பது ரொம்ப முக்கியமானதாக இருக்கு.
ஓகே.
அதுதான் இன்னைக்கு நடக்கின்ற காட்சிகள், நம்ம பார்க்கின்ற எல்லா செய்திகள், அவர்கள் பண்ணுகின்ற கேட்கின்ற டிமாண்டுகள், எனக்கு நீங்க சபாநாயகர் பதவி கொடு, கேபினெட்ல முக்கியத்துவம் கொடு இப்படின்னு தொடர்ச்சியா கேட்கிறாங்க.
ஓகே. ஓகே.
எங்க மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து கொடு. சிறப்பு அந்தஸ்துன்னு நினைக்கிற மாதிரி இல்ல. சிறப்பு அந்தஸ்து ஒரு மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டும் என்றால் முதல்ல 1.5 லட்சம் கோடியை கையில் கொடுக்கணும். ஏன்னா அந்த மாநிலம் பீகாருக்கு கொடுக்க வேண்டியதுதான். ஏன்னா பீகார் ஒரு வறுமையில் பிடியில் இருக்கிறது. ஆந்திராவுக்கும் கேட்கிறாங்க. ஆனால் ஒரு இதை வந்து நீங்க 3 பேர் கேட்கிறாங்கல்ல, சபாநாயகரா 3 பேர் கேட்கிறாங்க, அவங்க 2 பேரும் கேட்கிறாங்க. கர்நாடகால தேவகவுடாவுடைய கட்சி கேட்கிறாங்க. இப்ப இப்படியான விஷயத்தை எப்படி மோடி சமாளிக்க போறாருன்னு பிரச்சனை. இப்ப
அதாவது நம்ம வந்து அந்த த்ரோனுக்கான ஒரு ரெஸ்பெக்ட்னு எப்போதுமே இருக்கு, ஒரு பிரைம் மினிஸ்டர்ன்ற அந்த பதவிக்கான ரெஸ்பெக்ட். பட் ஆனா கடந்த 10 வருஷமாவே மோடி அவர்கள் வந்து ரொம்ப ஈஸி கோயிங்கா தன் கையில இருக்கக்கூடிய அதிகாரத்தை ஈக்குவலா ஸ்பிளிட் பண்ணி நல்ல ஆட்சி நடத்திட்டாங்க. ஆனா இந்த ஆண்டு இந்த 5 வருஷம் எப்படி நடக்க போகுது?
சேஃப் அதான் சொன்னேன், அவர் இதுவரை சேஃப் ஜோன்லயே இருந்தவர். தன்னிகரற்ற ஒரு மன்னராக வாழ்ந்து பழக்கப்பட்டிருக்காரு. கேள்வி கேட்க அவர் ஒண்ணும் இல்லை. அவர் என்ன வேணாலும் பேசலாம், எந்த சட்டத்தை வேணாலும் கொண்டு வரலாம். இரவு நேரத்துல மிட் நைட்ல கூட சட்டம் கொண்டு வந்தாங்க. பண மதிப்பிழப்பு சட்டம் எத்தனை இரவு 1 மணிக்கு வந்தது. GST அப்படிதான் கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்பொழுது இப்படி செய்ய முடியுமா? முதல்ல சொல்றேன், அக்னிவீர் திட்டத்தை உடனே நீக்குன்னு சொல்லியிருக்காரு nitishkumar. அது அவருடைய செயல் திட்டத்துல இருக்கு. பீகார்ல அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்ப என்ன செய்ய போறாங்க பாரதிய ஜனதா கட்சி? ஒன்று. இரண்டாவது, ஆந்திராவில் அதை ஒரு சிறப்பு அந்தஸ்து கூடிய மாநிலமாக ஆக்க வேண்டும், எங்களுக்கு வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் இரிகேஷன் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. முக்கியமானது ஜல்சக்தி.
ஜல்சக்தி
ஜல்சக்திங்கிறது ஒரு திட்டம்.
திட்டம். அதான்.
ஆனால் இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் இரிகேஷனுக்கு கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்திருக்கிறது அரசாங்கம். அதை கொடுங்கன்னு கேட்கிறாரு. அது பொதுவாக யாரு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க? ராஜஸ்தான்ல ஒருத்தர் ஷெகாவத்னு ஒருத்தர் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இப்ப கேட்கிறாங்க. அதை விட முக்கியமானது, சந்திரபாபு நாயுடு முதல்வராக பதவி ஏற்பாரா? அது முக்கியமான கேள்வி. தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் மகனை முதல்வராக பதவியேற்றுவிட்டு அவர் கேபினெட்ல வரமாட்டார்னு இப்ப எந்த உத்தரவாதம் இல்லை. நம்பர் 2 கேட்கிறார். அப்ப அமித்ஷாவுடைய இடம் என்னாச்சு? உள்துறை அமைச்சராக அவர் கேட்டால் நீங்கள் கொடுக்க வேண்டுமே. அப்ப இது ஒரு முக்கியமான ஒரு ட்விஸ்ட். மூன்றாவதாக சந்திரபாபு நாயுடு சொன்ன ஒரு விஷயம் தான் பார்க்கணும். தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் சொன்னார், எதிர்கட்சிகளை ரொம்ப மரியாதையாக நடத்தணும், இந்த ஐடி இடியை வச்சுலாம் மிரட்டக்கூடாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை தேர்தலுக்கு முன்னாடி சொன்னார். அது முக்கியமானது. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க?
சிறுபான்மை மக்களுக்கான அந்த இடஒதுக்கீடு அதெல்லாம் தேவையே கிடையாது. ஆந்திராவில் இருக்கின்ற 4 விழுக்காடை நாங்க நீக்கிடுவோம்னு சொல்லி அமித்ஷா பேசினாரு ஹைதராபாத்ல.
இன்னைக்கு முடியுமா?
என்ன சொன்னாரு? அதுக்கு கேட்டாங்க. சந்திரபாபு நாயுடு சொன்னாரு, அவர்களுடைய திட்டம், எங்க திட்டம் இல்ல.
ம்.
இதெல்லாம் என்ன பண்ண போறீங்க? அப்ப நீங்க நினைச்ச மாதிரி எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
இப்போ ஒரு கைகட்டப்பட்ட ஒரு பொம்மையாட்சியை நீங்கள் செய்யணும், அதுக்கு மோடி தயாராங்கிறது தான் என்னுடைய கேள்வி. நீங்க கேட்டீங்கல்ல, ஒரு சொபிஸ்டிகேட்டடா இருந்த ஒரு ஆட்சி 10 வருஷம் ராஜா மாதிரி உடை உடுத்தி கொண்டு ஒரு நாடு நாடாக திருந்தவர். நீங்க அவரை நீங்க வந்து கை கட்டி நிக்க வைக்கணும்.
ம்.
எப்பொழுது வேண்டுமானாலும் ஆட்சி கவிழும்.
ம்.
அந்த ஒரு இது இருக்கு பாருங்க, பதட்டம் இருக்கு பாருங்க, அதை எப்படி சமாளிப்பீங்க? அதுதான் இப்போ இதை மோடி எப்படி கையாள போகிறார் என்பதுதான். ஏற்கனவே இதுக்கு வரலாறு இருக்கிறது. மன்மோகன் சிங் வந்து நீங்க சொல்ற மாதிரி மன்மோகன் சிங் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் இது பண்ணாரு. ஆனா வாய்மூடி இருந்தார்ல, 5 வருடம் இருந்தாரு.
ம்.
2008ல இருந்து 2014 வரைக்கும் அவர் பிரதம மந்திரியாக இருந்தார். அப்ப கூட குற்றச்சாட்டு இருந்தது, சோனியா காந்தி தான் அவரை பொம்மை மாதிரி ஆட்டி ஆட்டி படைக்கிறாங்கன்னு. அதை பத்தி அவர் பதில் கொடுக்கல, வளர்ச்சியை மட்டும் பேசினார். மைனாரிட்டி கவர்மெண்டை எப்படி நடத்த வேண்டும் என்று மன்மோகன் சிங்கிடமிருந்து இப்ப மோடி கத்துக்கணும், அதான் முக்கியம்.
ம்.
ஏன்னா அதாவது மன்மோகன் சிங் இப்போ வந்து பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடி மோடியை பத்தி ஒரு ட்வீட் பண்ணாரு பாத்தீங்களா, இவ்வளவு ஒரு மோசமான பிரதம மந்திரி இந்தியா பார்க்கவில்லைன்னு.
ம்.
அவர் இது வரைக்கும் அந்த மாதிரி சொன்னதே கிடையாது.
ம்.
அவரே வந்து கொந்தளிச்சு போய் சொன்னாரு. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் இந்த 5 வருட ஆட்சியை நடத்த வேண்டும் என்றால் மன்மோகன் சிங் வந்து பாடம் கற்க வேண்டும், அதான் முக்கியம்.
ம். ஓகே. அதே மாதிரி ஸ்டாலினும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் நேற்று டெல்லியில மீட் பண்ணியிருக்காங்க ஏர்போர்ட்ல. ஸ்டாலின் வந்து என்ன பேசியிருப்பாரு அப்படின்றத தாண்டி இப்போ இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த நட்பு உறவாடல், அதாவது ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த நட்பு உறவாடல் பிஜேபியோட கூட்டணியில இருந்து இருக்கும்போது சந்திரபாபு நாயுடுக்கும் ஸ்டாலினுக்கும் இந்த நட்பு உரையாடல் திருப்பி தொடருமா? ஏன்னா இங்க கருத்து வேறுபாடுகள் இருக்கு, அரசியல் ரீதியான புரிதல்கள் வேற மாதிரி இருக்கு.
ஒரு தெரிந்து கொள்ளுங்க, சந்திரபாபு நாயுடு ஸ்டாலினோட நண்பர் இல்ல, கலைஞர் கருணாநிதியோட நண்பர். அதை ஸ்டாலினே சொன்னார் பாத்தீங்களா, என்னுடைய தந்தையுடைய குடும்ப நண்பர், தந்தையுடைய நண்பர்.
ஆமா, தந்தையுடைய
சென்னைக்கு எப்பொழுது வரும்போதெல்லாம் கோபாலபுரத்துக்கு போகாமல் நான் போனதில்லைன்னு சொன்னவர் சந்திரபாபு நாயுடு.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்ப அந்த ஒரு 40-50 ஆண்டு கால நட்பு இருக்குல்ல, அது ஒன்றும் மறைஞ்சிடாது.
கண்டிப்பா
அது ஒன்று. இன்னொன்று, சந்திரபாபு நாயுடு 3ஆம் அணி அமைக்க வேண்டும் என்று ஆரம்பத்தில் சொன்னவர்.
நிச்சயமா
அப்ப ஸ்டாலினை பார்த்து பேசினாரு, நீங்க நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு 3ஆம் அணி அமைப்போம், அதாவது ஒரிசா முதல்வர், நீங்க நானு எல்லாம் சேர்ந்து ஒரு 3ஆம் அணியை பலமாக அமைப்போம்னு.
மூன்றாவது அணி இருக்கணும்.
அப்ப ஸ்டாலின் சொன்ன அட்வைஸ் என்னன்னா, அது இப்பொழுது நமக்கு வேண்டாம், நமக்கு முதல்ல இந்த பாசிச பாஜக ஆட்சியை வீழ்த்துவோம், இந்த டெமோக்ரஸிக்கு எதிராக இருக்கின்ற ஒரு சூழல் இருக்குன்னு சொன்னார். இதெல்லாம் பத்திரிகையில வந்த செய்திகள் தான். அப்ப அப்படிப்பட்ட நெருக்கம் இருக்கிறதுன்னு வைங்களேன். அப்ப இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி ஏர்போர்ட்ல சந்திச்சு பேசியிருக்காங்க.
இதை நீங்க வந்து ஒரு சாதாரண சந்திப்புன்னு நம்ம கடந்து போயிட முடியுமா?
கண்டிப்பா இல்ல.
ஏர்போர்ட்ல பாக்குறாங்க, ஒரு வணக்கம் சொல்லிட்டு போனா அது சாதாரண சந்திப்பு. ரெண்டு பேரும் தனி அறையில் இருந்து பேசினார்கள் என்றால் அது சாதாரண சந்திப்பு, அப்படி கடந்து போயிட முடியும். அப்ப அது அரசியல் தளத்தில் இதெல்லாம் வந்து ஒரு நிச்சயமா ஒரு கான்ஸ்பிரசி தான். அவர்களுக்குள் ஒரு தொடர்பு இருக்கிறது. இப்ப இன்னைக்கு நீங்க NDA கவர்மெண்ட்ல இருங்க, ஆனால் எப்பொழுது வேண்டுமானாலும் இங்க வருவதற்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கன்னு ஸ்டாலின் சொல்லியிருக்க மாட்டாரா? அப்ப அந்த தொடர்பு இருக்கு. ஒன்று. இப்ப nitishkumar ஐ கேட்கிறேன், nitishkumar என்ன தொடர்ச்சியாக பாஜகவோடு மட்டும்தான் தொடர்புல இருந்தாரா?
கண்டிப்பா.
10 வருட காலங்களில் 5 முறை இங்கேயும் எங்கேயும் போனவர் தான் nitishkumar. அப்ப எங்க எல்லா இடத்துலயும் தானே. எங்க தேஜஸ்வி என்ன சொல்றாரு? ஏன் பெரியப்பான்னு சொன்னாரு. அவர் அங்க போனாலும் எனக்கு அவர் பெரியப்பா தான், இங்க இருந்தாலும் எனக்கு பெரியப்பா தான். ஒன்னாதான் வந்து பிளைட்ல வந்தாங்க, பின்னாடி முன்னாடி உட்கார்ந்து இருந்தாங்க. என்ன பேசியிருக்க மாட்டாங்களா? அவருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காதா பர்சனலா? இப்ப இந்த அரசியல் இதெல்லாம் இப்போ வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய ஒரு நெருடல் தானே, ஒரு பதட்டம் தானே. ஏன்னா எங்க நம்ப முடியாத ரெண்டு பேரை சேர்த்து ஆட்சி அமைக்கணுங்க.
சங்கடமான சிச்சுவேஷன். கண்டிப்பா கண்டிப்பா.
புரிஞ்சுக்கொள்ளுங்கள். இப்ப நீங்க நம்பிக்கைக்குரிய ரெண்டு பேரை சேர்த்து நீங்க ஆட்சி அமைக்கல, நம்ப முடியாத ரெண்டு பேர், அரசியல்ல வந்து கொட்டை போட்ட ரெண்டு பேர், பல தலைவர்களை பார்த்த ரெண்டு பேர், இன்னைக்கு உங்களை வச்சுக்கிட்டு நீங்க ஆட்சி அமைக்க போறீங்க. தனி ஆவர்த்தனமா ஒரு யூத்தா தெரிஞ்சீங்க, திருமணம் முடிக்காத ஒரு நபராக தெரிந்தீர்கள். இன்னைக்கு ரெண்டு பேரை வச்சு சமாளிக்கணும்னு வைங்களேன். ஒரு உதாரணம் சொல்லுதேன், நான் அவரை கொச்சப்படுத்தல, பிரதமரை சமாளிக்கணும்ன்ற இது நீங்க சமாளிப்பீங்களா தான் முக்கியம். மன்மோகன் சிங் சமாளிச்சார், வாஜ்பாய் சமாளிச்சார். அப்படிப்பட்ட வாஜ்பாய் ஆட்சியவே வந்து ஜெயலலிதா தூக்கி போட்டாங்களே 30 நாள்ல கலைக்கப்பட்ட வரலாறு இருக்குல்ல.
கண்டிப்பா.
அப்ப வாஜ்பாய் போன்றவர்களே வந்து ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் ரன் பண்ண முடியல, எப்படி ரன் பண்ணுவீங்க? இதை RSS எப்படி பார்க்கும்? நீங்க மோடி மட்டும் சுருக்கி பார்க்காதீங்க. மோடி என்றால் மோடி RSS உடைய ஆள் தான். RSS இதை எப்படி பார்க்கும்? ஏன்னா RSS பொறுத்தவரை மோடியை பத்தி மட்டும் கவலைப்பட மாட்டாங்க, அவங்க ஆட்சியை காப்பாத்திக்கணும், மீண்டும் இந்த 5 வருடம் வந்து அவர்கள் ஆட்சி இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனால வந்து நீங்க வந்து ஒரு மோடி எப்படி சமாளிப்பாருங்க கூட RSS எதை டிப்ளமேட்டிக்கா கொண்டு போகணும்னு பார்க்கணும் ஒன்று. இன்னொரு கோணத்துல என்னன்னு பாக்குறேன்னா, இது 5 வருடம் வந்து போவதற்கு வாய்ப்பும் இருக்கிறது. எப்படின்னா, இது வந்து ஒரு காய்த்த மரங்க, இது எப்படி நிதிஷும் chandrababunaidu விட்டுட்டு போயிடுவாங்க? முடிஞ்சவரை சாதிக்க மாட்டாங்களா? உங்களுக்கு நான் நெருக்கடி கொடுத்து சாதிக்க மாட்டேனா?
கண்டிப்பா.
எனக்கு நீங்க உங்களால எனக்கு பலன் இருக்கு, நீங்க வந்து பெரிய வசதி படைத்த ஒரு தனவந்தர்னு வைங்களேன், நான் உங்களோட ஏன் போறேன்? உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே நான் உங்களை சம்பாதிக்க மாட்டேனா?
நிச்சயமா.
அந்த வேலையை செய்யலாம். ஏன்னா அவர்கள் அரசியல்வாதிகள். அதனாலதான் ரொம்ப தெளிவா அவங்க ரெண்டு பேருமே கேபினட்டுக்குள்ள வருவாங்க, ரெண்டு பேரும் தான் எடுக்கிற முடிவுக்கு முக்கியமான பங்களிப்பாங்க. நீங்க வந்து நினைச்சதெல்லாம் நடக்காது, ரைட்டா? குறைந்தபட்சம் சொல்றேன், இந்த குடியுரிமை திருத்த சட்டம், அதற்கு முதல் படி NPR அமுல்படுத்த முடியுமான்னு நான் கேட்கிறேன்.
NPRஐ இந்த மாநிலத்தில் அமுல்படுத்த மாட்டோம் என்று nitishkumar அவருடைய சட்டமன்றத்தில் தீர்மானம் ஏற்றிருக்கிறார்.
ம்.
எப்படி நீங்க இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை அமுல்படுத்துவீங்க? உதாரணம் முடியாது. காமன் சிவில் கோட் கொண்டு வர முடியுமா உங்களால? நீங்க சொன்னீங்கல்ல, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் காமன் சிவில் கோட் கொண்டு வருவோம், எப்படி பண்ணுவீங்க? முடியாது. அப்ப நீங்க நினைச்சதுக்கெல்லாம் உங்களால பாசிபிலிட்டிஸ் கிடையாது, ரைட்டா?
கண்டிப்பா.
அப்ப இந்த அக்னிவீர் திட்டத்தை நீங்க இப்போ உடனடியாக எப்படி நீங்க வந்து வித்ட்ரா பண்ணணும், அதை கேட்டாரு, அதை பண்ணணும்னு.
ம்.
இப்படி ஒவ்வொன்றாக சொல்லுவாங்க. ஆட்சி நீங்க பிரதமராக பதவியேற்பதற்கு முன்பாகவே இத்தனை கண்டிஷன் போடுறாங்களே, பதவியேற்ற பிறகு அவர்களும் கேபினட்டுக்குள்ள வந்த பிறகு எவ்வளவு கண்டிஷன் போடுவாங்க?
ம்.
அதுதான் இப்ப நெருக்கடி. இது இந்த இந்த ராஜதந்திரத்தை நீங்கள் எப்படி கொண்டு போவீங்க? தமிழ்நாட்டிலையும் மைனாரிட்டி கவர்மெண்ட் இருந்திருக்கு.
ம்.
அடிக்கடி கலைஞர் கருணாநிதியை பார்த்து ஜெயலலிதா சொல்லுவாங்க மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படின்னு, சட்டமன்றத்துல பார்த்துருப்போம்.
ம். ஆமா ஆமா.
ஆனா கலைஞர் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவார் தெரியுமா?
ம்.
அதுக்கு வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுவாரு. அதை மாதிரி பண்ணணும் நீங்கன்ற. அந்த மைனாரிட்டி கவர்மெண்டை 5 வருடம் வெற்றிகரமாக நடத்தி காண்பித்தவர் கலைஞர் கருணாநிதி.
ம்.
மைனாரிட்டி கவர்மெண்ட் தான். ஆட்சியில் பங்களிக்காமல் பாமக ஆட்சியில் வெளியிருந்து பங்களிச்சாங்க. நினைச்சு பாருங்க, பாமக போன்ற ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு மைனாரிட்டி கவர்மெண்ட் நடத்தினார் கலைஞர். வெளியிருந்து ஆதரவு கொடுத்தாங்க, மந்திரி பதவியில கொடுக்கல, கூட்டணி ஆட்சி கிடையாது. ஆனால் நீங்க கூட்டணி ஆட்சியில உங்களால சமாளிக்க முடியுமான்னு இப்ப பாக்குறீங்க.
ம்.
அப்ப இந்த டிப்ளமசி உங்களுக்கு இருக்கா?
ம்.
முடியாது. அது பார்க்கணும். இரண்டாவது, உங்களுடைய எந்த இந்துத்துவாவை நீங்கள் பூத்த முடியாது.
ம்.
அந்த 5 வருட ஆட்சி என்பது டெமோக்ரஸி கிடைத்த வெற்றி தான், மாற்றமே இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து நம்ம வெளியிருந்து பார்க்கும்போது இது வந்து ஒரு வெற்றிகரமான டெமோக்ரஸி. ஏன்னா மக்களுக்கு தேவையான டெமோக்ரஸி ஆட்சி நடக்க போகுது. இப்போ மைனாரிட்டி கவர்மெண்ட் அவங்களுக்கு தான் பிரச்சனை, மக்களுக்கு பிரச்சனை இல்லை. எந்த விதமான கருப்பு சட்டங்களையும் நீ கொண்டு வர முடியாது. அப்ப இது மக்களுக்கு கிடைத்த வெற்றி. மக்கள் அச்சத்தோடு இருந்தாங்க, அது நீங்க பார்க்க தான் வேணும். மக்கள் வந்து ஒரு பயந்துகிட்டு இருந்தாங்க. வேளாண் சட்டங்களை வித்ட்ரா பண்றதுக்கே ஒரு வருஷம் போராட்டம் நடந்த வேண்டியிருந்துச்சு. அதுக்கு nitishkumar கொடுத்த பதில் இன்னும் ஒரு கட்டி விட்டல, இந்த வேளாண் சட்டங்கள் தேவையில்லாத ஆணின்னு சொன்னாரு.
ம்.
அப்ப அப்படிப்பட்டவர் தான் இப்ப உங்களுக்கு சப்போர்ட் நிற்கிறாரு.
கண்டிப்பா.
இப்ப இது எல்லாம் எப்படி சமாளிக்க போகிறீர்கள் என்பதை பொறுத்து தான் இந்த ஆட்சி நீடிக்குமா நிலைக்குமான்னு சொல்ல முடியும்.
Okay, just adding to that, இப்போ அமித்ஷாவுடைய ஹோம் மினிஸ்ட்ரி அதை வந்து முக்கியமான அதான் டிடிபியும் nitishkumar உம் இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு போறதுக்கான வாய்ப்பு இருந்தா உட்கட்சி பூசலை எப்படி மோடி அவர்கள் சமாளிப்பார்? ஏன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம், கடந்த 10 வருடமாவே இந்த உட்கட்சி பூசல்ன்றது நமக்கு வெளியே பெருசா எதுவும் தெரிய வரல. ஆனா உள்ளார நிறைய குளறுபடிகள் நடந்ததா நம்ம வந்து கேள்விப்படுறோம்.
அது பொதுவா பாஜகவுக்கும் மற்ற கட்சிக்குள்ள வித்தியாசம் என்ன பாக்குறேன்னா, பாஜகவில் இதுவரை உள்ளுக்குள் நடக்கின்ற உள்விவகாரங்கள் வெளியே தெரியாது. காரணம் என்னன்னா வராதுங்க, தமிழ்நாடு தவிர.
தமிழ்நாட்டை தவிர. இல்ல, தமிழ்நாட்டை தவிர
தமிழ்நாடு வேறங்க, எல்லாத்துலயும் வேற. தமிழ்நாடு வந்து உள்கட்சிக்கு வேற, வெளிக்கட்சிக்கு வேற, அது வேறன்னு வைங்களேன்.
வெளிக்கட்சிக்கு வேற.
பொதுவா சொல்றேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து நீங்க அங்க நடக்கின்ற இந்த பிரச்சனை ப்ரெஷர், இப்ப நீங்க சொல்ற மாதிரி அமித்ஷாவுக்கு உள்துறை அமைச்சரா இருக்காரு, அவர் இடத்த வந்து நிதிஷோ ஒரு சந்திரபாபு நாயுடு கேட்கிறாருன்னா கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்துல இவங்க இருக்காங்க. அதை எப்படி அமித்ஷா எடுத்துக்குவார் அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். இரண்டாவது, இப்போ பாரதிய ஜனதா கட்சிக்குள் இருப்பவர்களுக்கு இப்ப நீங்கள் எல்லோருக்கும் நீங்க மந்திரி பதவி கொடுக்க முடியாது.
கண்டிப்பா.
அது ஒரு சிக்கல் இருக்கிறது. இன்னொரு சிக்கல் இருக்கிறது, நீங்க நினைச்ச ஆளுக்களை பூரா வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஆளுநரா போட்டீங்க,
ம்.
உங்களுடைய ஆட்களை போட்டீங்க, அது உங்க ஆளை தான் போடுவீங்க. அந்த RSS பின்னணியுடைய சார்ந்தவர்கள் நீங்க போட்டீங்க.
ம்.
சந்திரபாபு நாயுடுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, மாநிலங்களை நீங்கள் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எதிர்கட்சிகளை மாநில சுயாட்சி முக்கியம்னு சொல்றாருல்ல, அப்ப நீங்க எங்க போவீங்க?
ம்.
இப்ப தமிழ்நாட்டு ஆளுநருடைய அல்ட்ராசிட்டி நமக்கு தெரியும்.
ம்.
நீங்க சொல்ற நீங்க ஸ்டாலின் சந்திரபாபு நாயுடு நட்பு பாருங்களேன், இப்ப இவர் வாய் திறப்பாரா? இந்த சிக்கல் இருக்குல்ல.
நிச்சயமா.
நீங்க ஆளுநரை வைத்து மாநிலத்தை மிரட்டிய விஷயங்கள் இனிமே நடக்காது.
ம்.
இது முக்கியமா பார்க்கணும். மிரட்டல் நடக்காது, உருட்டல் நடக்காது. நீங்க சொல்ற மாதிரி உங்களுடைய ஆட்களை நீங்க எப்படி திருப்திப்படுத்த போறீங்க?
ம்.
இப்ப RSS உடைய பங்களிப்பு இதுல எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதுதான் முக்கியம். ஆனால் எப்படி பார்த்தாலும் மோடியை உடனடியாக எடுக்க மாட்டாங்க. மோடியை வைத்து கொண்டு போக பார்ப்பார்கள். அவரால் சமாளிக்கக்கூடிய நேரம் வரைக்கும் கொண்டு போக பார்ப்பாங்க. அதுக்குன்னு ஒரு கட் ஆஃப் இருக்குல்ல, ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் சமாளிக்க முடியும்.
கண்டிப்பா.
ஒரு காலகட்டம் வரைக்கும் தாங்க நீங்க வந்து வலிக்குதுன்னு சொல்லாம அழுகுதுன்னு சொல்லாம நீங்க வந்து நடிக்க முடியும்.
ம்.
அப்புறம் கண்ணீர் காட்டி கொடுக்காதா? அது மாதிரி தான் அவருக்கான ஒரு வாய்ப்பு. எப்படி ஒரு டிப்ளமோ, ஏன்னா பிரதமர் மோடியை பொறுத்தவரை வந்து எந்த கருத்தையும் பொது வழியில் பேச மாட்டார். அவர் தான் நினைச்சதை வந்து மன் கி பாத்ல பேசினாரு, மீடியாவை சந்திக்கல, எந்த சட்டத்தையுமே அவர் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு. இப்படித்தான் அவரை பத்திய ஒரு இமேஜ் இருக்கு. ஆனால் இப்பொழுது அப்படி முடியாது.
ம்.
இப்ப சந்திரபாபு நாயுடு ஒரு விஷயத்தை மீடியால பேசுறாரு, சொல்றாரு, அல்லது ஒரு பிரச்சனையை கிளப்புறாருன்னா யார் பதில் சொல்லணும்? பிரதமர் பதில் சொல்லணும்.
கண்டிப்பா.
nitishkumar ஒரு பிரச்சனையை கிளப்புறாருன்னா இப்ப வந்து பிரதமர் பதில் சொல்லணும். எப்படி சமாளிக்க போறீங்க? இப்போ உங்க அமைச்சர்கள் நீங்க உள்ளுக்குள்ள பாத்துக்கிட்டீங்க, இவங்க அப்படி கிடையாது, தனித்தனி கட்சி. இப்போ ஒரு சபாநாயகராக வந்து நீங்கள் வந்து சந்திரபாபு நாயுடு கட்சியில சேர்ந்து ஒரு நாளை போட்டீங்க. ஏற்கனவே இதுக்கு வரலாறு உண்டு.
ம்.
இந்த பாலயோகி ஆரம்பத்துல தெலுங்கு தேசத்தை சார்ந்தவர் போட்டாங்க, அது மாதிரி கேட்கிறாருன்னு வைங்க.
ம்.
பாராளுமன்றத்தை முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்க போவர் மோடியா சந்திரபாபு நாயுடா?
கண்டிப்பா.
பாராளுமன்ற சபாநாயகர் யாருக்கு வந்து சொல் பேச்சு கேட்பாரு? கேட்கிறேன், மோடி பேச்சு கேட்பாரா இல்ல சந்திரபாபு நாயுடு பேச்சு கேட்பாரா?
இல்ல.
ஆப்வியஸ்லி கண்டிப்பா அவர் கட்சி தலைவர் பேச்சை கேட்பார்.
ஆப்வியஸ்லி.
அப்ப நீங்க நினைத்தது எப்படி சபாநாயகர் நிறைவேற்றுவார்? இந்த பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் மோடிக்கு புதுசுங்க.
ம்.
இந்த 10 வருஷம் ஆட்சியில மோடிக்கு புதுசு. இந்த 10 வருஷம் மட்டும் இல்ல, அதற்கு முன்பாக 12 வருஷம் குஜராத்ல முதல்வராக இருந்தார்.
ம்.
அப்பவும் மெஜாரிட்டியா இருந்தவர்.
ம்.
அப்பவும் அவருக்கு வந்து இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது.
முதல் முறையா ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்.
22 வருட ஆட்சிக்கு அப்புறம் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டை லீட் பண்ண போறாரு. இது மிகப்பெரிய ஒரு சவால் அவருக்கு.
கண்டிப்பா. தமிழ்நாடை பத்தி பேசணும்னா முதல்ல டு ஸ்டார்ட் வித் அதுதான் annamalai, BJP மற்றும் வாக்கு சதவீதங்கள் இது குறித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி தொண்டர்கள், மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி ஹெட் குவார்டர்ஸ் வரைக்கும் பயங்கர அதிருப்தி, கோபத்தில் இருக்கிறதா நம்ம வந்து கேள்விப்படுறோம். ஏன்னா பிஜேபியோட பர்ஃபார்மன்ஸ் ஒரு பக்கம், annamalaiயோட டிக்டேட்டர்ஷிப் ஒரு பக்கம்னு ஒரு தனி பேச்சு ஒன்று எழும்புது. முதல்ல உங்களுடைய பார்வை.
இல்ல, நீ கரெக்டான வார்த்தை சொன்னீங்க. annamalai ஒரு dictator, is not a leader.
கரெக்ட். டிக்டேட்டர்ஷிப்பை பொறுத்தவரை என்னன்னா, அவங்க சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க, அவங்க சொல்றதுதான் சரின்னு நினைப்பாங்க, அவங்க சொல்ற கருத்து தான் வந்து சரியாக இருக்கும்னு நம்புறவங்க தான் டிக்டேட்டர்ஸ். லீடர்ஸ் அப்படி கிடையாது. லீடர்ஸ் வந்து கீழே வரைக்கும் என்ன கருத்து வருதுன்னு பார்த்துட்டு பதில் கொடுக்கக்கூடியவர்கள். நம்ம டிக்டேட்டர். annamalai இன்னைக்கு வரைக்குமே வந்து அவர் சொன்னதும் நடக்கிறதும் இல்லை. ரெண்டாவது உங்களுக்கே பாக்குறீங்க, சமீப காலமா அவர் எப்படி ஒரு காமெடி ஆக்கப்படுகிறார். அது எனக்கு உடன்பாடு இல்லை. ஒரு மாநில தலைவரை அப்படி பண்றது உடன்பாடு இல்லை. ஆனால் அவரை வந்து இன்னைக்கு காமெடி ஆக்கப்படுகிறத பார்த்தோம். ஊடகங்களை எப்படி அவர் கொச்சைப்படுத்தினாங்கிறத பார்த்தோம். அவருடைய போட்டோவை மாட்டிட்டு ஒரு ஆடை வெட்டுறாங்க கிருஷ்ணகிரியில. அந்த அளவுக்கு அவர் ஒரு காமெடி என்கிற மாதிரியான சித்திரம் வந்து கீழே வரைக்கும் போகுது. அது நல்லது இல்லை. அதைத்தான் இன்னைக்கு தமிழிசை பேசுறாங்க. இப்ப இன்னைக்கு வேலுமணி ஏன் பேசுறாரு? எனக்கு வந்து எங்களுடைய நாங்கள்லாம் ஒன்னா சேர்ந்திருந்தா ஒரு 35 இடம் வாங்கியிருப்போம், annamalaiனாலதான் பிரிஞ்சோம் அப்படின்னு அவர் பேசுறாரு. அப்ப இந்த எல்லாருடைய விரல்களும் annamalai நோக்கி தான் நீளுது. அப்ப இதுல நல்லதும் annamalaiயை சார்ந்தது, கெட்டதும் annamalaiயை சார்ந்தது என்கிற இடத்துக்கு இன்னைக்கு பாஜக நகர்ந்திருக்கு.
ஓகே.
நான் விஷயத்துக்கு வரேன். இப்போ இந்த ஓட் ஷேர், இப்போ 2014 பாஜக தனியாக நின்றது. இங்க வந்து திமுக தனியாக இருந்துச்சு, அதிமுக தனியாக நின்றுச்சு, காங்கிரஸ் தனியாக நின்றுச்சு. அப்பொழுதுமே பாத்தீங்கன்னா பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, வைகோவுடைய கட்சி எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணியில் இருந்தாங்க. அப்பொழுது ஒட்டுமொத்தமாக 18% ஓட்டு வாங்கினாங்க. 18.2% 2014 18.2% வாங்கினாங்க அந்த கூட்டணி.
14ல புரியுது.
2 இடம் வெற்றி பெற்றாங்க. கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றாரு. இதே இப்ப அன்புமணி ராமதாஸ் மனைவி போட்டிட்டாங்கல்ல தருமபுரியில, அன்புமணி வெற்றி பெற்றாரு.
தருமபுரி.
அப்ப வந்து அது பெட்டர் ரிசல்ட்டா, இது பெட்டர் ரிசல்ட்டா?
அதான் கண்டிப்பா.
அப்பவே பெட்டர் ரிசல்ட். அப்ப ஒண்ணு இது ஒண்ணு புதுசு கிடையாது. annamalai வந்து தான் வந்து சாதிச்சுட்டு இல்லை. 2014 பாஜக இங்க வந்து இது ஒரு ரெக்கார்டை வச்சிருக்கு, ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணிருக்காங்க. அப்ப அதை தாண்டி நீங்க போகணும். ஒண்ணுமே இல்லை, ஜீரோ.
அட்லீஸ்ட் ரெண்டாவது ஜெயிச்சிருக்கணும்ல.
நான் சொல்றேன், அப்பொழுது 37 இடங்களில் அதிமுக வெற்றி பெற்றது.
கண்டிப்பா.
சரியா? ஒரு இடம் பாண்டிச்சேரியில வேற, 2 இடங்கள் இங்க பாஜக, திமுக 0. ஆனாலும் ஓட் ஷேர் வந்து திமுக 20 கீழே போகல, புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுதும் பாருங்க, அதிமுக 20 விழுக்காடு வாங்கிட்டாங்க, திமுக 26 சம்திங் தான்.
ம்.
இந்த கேடர் ஓட்டு அப்படி விழுந்திருக்கிறது. திமுகவுக்கென்றும் அதிமுகவுக்கென்றும் அந்த வாக்கு வங்கி குறையல.
ம்.
அது சொல்றாருல்ல, ஒண்ணுமே குறையல, அவர்களுக்கான வாக்கு வங்கி இருக்கு.
ம். ஓகே.
மக்கள் தான் இந்த பக்கம் அந்த பக்கம் டிரான்ஸ்பர் ஆவாங்க. பாஜக என்ன வாங்கி இருக்குன்னு பாக்குறேன். பாஜக என்ன இப்ப சொல்றாங்க, 11%, 11% சொல்றாங்க.
24.
இது வந்து வெறும் பாஜக ஓட்டு மட்டுமா நான் கேட்கிறேன்,
அது மட்டும் இல்ல, கூட்டணி கட்சிகள் இருக்காங்க.
சேர்ந்துதான். அப்ப 18 வாங்கினாங்களே, 18.5% வாங்கினாங்க. அது பெருசா இது பெருசா நான் கேட்கிறேன். இப்ப பாஜகவுக்கு ஓட் ஷேர் எவ்வளவு இருக்குங்கிறீங்க? 5 6 இருக்கும். அதுதான் அவங்களுடைய ஓட் ஷேர்.
அதை விட சீமான் அதிகமா இருக்காரு.
சீமான் 8.12 வாங்கியிருக்காருங்க.
தனியாளா.
சீமான் தான் மூணாவது பெரிய கட்சி நான் சொல்றேன். தமிழ்நாட்டில் சீமான் தாங்க மூணாவது பெரிய கட்சி கூட்டணி விட்டு பார்க்கும்போது.
ம்.
அவர் இன்னைக்கு வந்து அவருடைய கட்சியை வந்து இன்னைக்கு தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கிறது இருக்காது. காரணம் 8.1% வாங்கிட்டாரு. அதனால வந்து annamalaiயோட பேச்சு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு நம்பகத்தன்மையற்ற பேச்சு, ஒரு சொல்ல மாத்துறது. என்ன சொன்னாரு தேர்தலுக்கு முன்னாடி? தென்னகத்தில் திராவிட எம்பிக்களே இருக்க மாட்டாங்கன்னாரு. இன்னைக்கு சொன்னாரு அது அதிமுகவும் திராவிட கட்சி தானே. சும்மா வந்து அந்த பேச்சு தாங்க. இன்னைக்கு நான் ஒரு விஷயம் உங்கள்ட்ட பேசுறேன், இன்னைக்கு லைம் லைட்ல வர்றேன், 2 நாளுக்கு அப்புறம் என்ன கேட்டீங்கன்னா அதை நான் மறந்துடுவேன், அவ்வளவுதான். அவர் அன்னன்னைக்கு ஒரு என்ன சொல்ற மாதிரி ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி. இப்ப இங்க தமிழ்நாட்டு களம் என்பது ஒரு ட்ரெடிஷ்னல் அரசியல் களம் இருக்கு.
நிச்சயமா.
அவர் வந்து அந்த ட்ரெடிஷ்னல் அரசியல் களத்தில் இல்லை. அதனால இன்னைக்கு தமிழிசை கோவப்படுறாங்க.
ம்.
இன்னைக்கு தமிழிசை வந்து தென் சென்னையில 2வது இடம் வந்திருக்காங்க. அவர்களுக்கான கோபமே அதான். நாம் தோற்றதுக்கு கூட annamalai ஒரு காரணமாங்கிற அளவுக்கு அவங்க நினைக்கிறாங்க. புரியுதா? ஏன்னா தமிழிசையோட அரசியல் வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் அரசியல். இங்க எப்படி மற்ற அரசியல்வாதி பண்றாங்களோ அந்த வேலையை பண்ணுவாங்க. அது வந்து மிஸ்ஸிங்ல. ஏற்கனவே பொன்னார் பண்ண அரசியல் தமிழிசையா இருக்கட்டும், இல்ல வந்து இதற்கு முன்பு இருந்த அத்தனை தலைவர்களும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியலோடு சேர்ந்து பயணப்பட்டிருப்பாங்க. annamalai வித்தியாசப்படுத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கணக்கா இன்னைக்கு அரசியலை படுத்தினதுனால இன்னைக்கு மக்களிடம் வந்து வேறுபட்டு இருக்கிறார், கேலிக்குள்ளாய் இருக்கிறாருன்னு சொல்றார்.
ம்.
அதான் முக்கியம். அது annamalaiக்கு தெரியல.
ஓகே.
தான் கேலிக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறத அவர் உணரல, அல்லது உணர்ந்தும் நான் இப்படித்தான் இருப்பேன்னு ஒரு பிடிவாதமா இருக்கிறார். அதான் எங்க பிரச்சனை.
போன கேபினெட்ல நம்ம வந்து ஜெய்சங்கர் அவர்கள் பார்த்தோம், அப்புறம் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்த்தோம். தமிழர்களா இருந்து அவர்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்பட்டு கேபினெட்ல ஒரு முக்கியமான இடமானது கொடுக்கப்பட்டது. இந்த வாட்டியும் கேபினெட்டின் பார்வை தமிழகம் பக்கம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பக்கம், இல்ல யாராவது அறிவு சார்ந்து இருக்கக்கூடிய அவர்கள் மீது திரும்புறதுக்கு வாய்ப்பு.
இதுல நீங்க கேட்டதுல 2-3 கேள்வி இருக்கு. தமிழர்களாக இருந்து கொடுத்தாங்களா, இல்ல குறிப்பிட்ட சமூகம் இருந்து கொடுத்தாங்களா? தமிழர்களாக இருப்பவர்கள் தேர்தலில் பங்கெடுத்தார்கள், ஏன் அவர்கள் பங்கெடுக்கவில்லை?
ம். கண்டிப்பா.
தமிழிசை தமிழர் தான், annamalaiயும் தமிழர் தான், எல்முருகன் தமிழர் தான், அவரும் மந்திரியா இருந்தவர் தான்.
ம்.
ஏன் அரசியலில் தேர்தலில் பங்களித்தார்கள், பங்கு பெற்றார்கள்? ஏன் அவர்கள் பங்கு பெறவில்லை?
ம்.
இந்த கேள்விக்கு ஒரு இருக்கு.
கண்டிப்பா.
இரண்டாவது, அறிவு சார்ந்த சமூகம் என்றால் குறிப்பிட்ட சமூகம் மட்டுமா? அந்த அறிவு சார்ந்த சமூகம் தமிழர்கள் இல்லையா? நான் இது ஒரு கேள்வியா தான் வைக்கிறேன், என்னுடைய பார்வை தான்.
கண்டிப்பா.
தமிழ் சமூகத்தில் அறிவார்ந்த சமூகம் இருக்கிறது. அதனால வந்து இந்த இப்பொழுது இருக்கின்ற நிலைமையில் அன்புமணி கூட அமைச்சர் பதவி கொடுக்கலாம்.
ம்.
ஏற்கனவே அன்புமணிக்கு வந்து ராஜ்யசபா கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த கண்டிஷன்ல தான் வந்து அவர்கள் கூட்டு வைத்தார்கள். அதனால் அன்புமணி வந்து மந்திரியாக அமைச்சராக வாய்ப்பு இருக்கிறது என்னுடைய பார்வையில்.
ஓகே.
ஒன்று. இரண்டாவது, மீண்டும் எல்முருகனே அமைச்சராகலாம்.
ம்.
ஒரு தாழ்த்தப்பட்ட தலித் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் கொடுக்கணுங்கிறது அவங்க எப்பவுமே ஒரு ஐடியாலஜியை வச்சிருப்பாங்க, கிடைக்கலாம். தமிழிசைக்கு கூட அவர் அமைச்சர் பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. காரணம், ஒரு ஆளுநராக இருந்தவர்.
ம்.
ஏன்னா ஆளுநர் பதவியை தூக்கிட்டு வந்துட்டு தென் சென்னையில ஓட்டுக்காக சென்ற செய்தி, அவரை வந்து மீடியாக்கள்ல சமூக வலைத்தளங்கள்ல அவரை வந்து கிண்டல் பண்ண விஷயங்கள்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம். கண்டிப்பா.
ஸோ எனக்கு தெரிந்து இந்த 3 பேருக்கும் வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுறேன்.
annamalaiக்கு?
annamalai க்கு அமைச்சர் பதவி கொடுக்க மாட்டாங்க. அவரை வந்து அவரை இது போன்ற விஷயத்துக்காகவே பயன்படுத்த வைத்திருக்கிறாங்க RSSல. என்னால் அவர் RSS உடைய அகில இந்திய அமைப்பு செயலாளர் சந்தோஷுடைய சிஷ்ய புள்ள, அவருடைய தொடர்பில் இருப்பவர். அவர் இதற்காகவே இதையெல்லாம் தெரிஞ்சுதானே உள்ள வந்திருக்காங்க. ஒன்று, அவர் என்னுடைய கணிப்பு என்னன்னா, அவர் தமிழக பாஜகவிலிருந்து தூக்கப்பட்டு தமிழிசைக்கு கூட மீண்டும் தலைவராக பதவி கொடுக்க கூட வாய்ப்பு இருக்கிறது. அவர் மீண்டும் அவர் கர்நாடகாவுக்கோ இல்ல மற்ற மாநிலங்களுக்கோ போக வாய்ப்பு இருக்கிறது. அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டாவை அவர் செஞ்சிருக்கார், அவ்வளவுதான். அசைன்மெண்ட் செஞ்சிருக்கிறார். அதனால அவர் தெரிந்துதான் செய்திருக்கிறார் தான் நான் பாக்குறேன். அவருக்கான ரோல் அது செய்திருக்கிறார். ஒரு அதிரடியாக முயற்சி பண்ணார்.
ஓகே,
அது இங்க தமிழ்நாட்டுல அது வந்து முயற்சி வெற்றி பெறல, அவ்வளவுதான்.
கடைசியா ஒரு கேள்வி, அதிமுக வர்சஸ் திமுக இந்த பேட்டில் வந்து எப்போதுமே ஓயாத ஒரு பேட்டில். ஆனா இந்த எலெக்ஷன்ல அந்த பிம்பம் வந்து லைட்டா மறக்கடிக்கப்பட்டு திமுக வர்சஸ் பாஜகன்ற ஒரு நரேட்டிவ் செட் பண்ணப்பட்டது. அதிமுக ஏன் காணாமல் போனது இந்த எலெக்ஷன்?
அதிமுக காணாமல் போகலைங்க, அது போகாது. இந்த மண்ணில் வந்து கடந்த 50 வருடங்களாக வந்து திமுக வர்சஸ் அதிமுக தான், அது மாற்று கருத்துலாம் கிடையாது. இன்னைக்கு ஜெயலலிதாங்கிற ஒரு அந்த ஒரு தலைமை இல்லை அப்படிங்கிறதுக்காக அதிமுக அழிந்து போய்விடாது, அது இன்னும் இருக்கு. அதற்கு வந்து மிக முக்கியமான சான்று அவர்கள் வாங்கி 20 விழுக்காடு வாக்கு, அது ஓயாது. நீங்க வந்து இதை எப்படி பார்த்தாலும் இரண்டாவது இடத்திற்கு வந்து பாஜக இப்பொழுதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அது வளர்ந்திருக்கிறது, அதுல மாற்று கருத்து இல்லை. அது வளர்ந்திருக்கிறது, அதை பத்தி பேசப்பட்டிருக்கிறது, அதற்காக ஊடகங்கள் அது சப்போர்ட் செய்திருக்கிறார்கள், அதற்காக பெரும் பணம் செலவு செய்யப்பட்டிருக்கிறது, அதற்காக பெரிய உழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நான் மறுக்கல. ஆனால் அடிப்படையில் திமுக வர்சஸ் அதிமுக என்கின்ற அந்த அரசியல் இருக்கு பாத்தீங்களா, அது இன்னும் சில காலத்துக்கு போகத்தான் செய்யும்.
ஓகே
அது இப்போதைக்கு ஓய்வதாக எனக்கு தெரியல.
ஓகே, ரொம்ப நன்றி உங்களோட கருத்துக்களை.
நன்றி, நன்றி.